நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் கட் பண்ணிட்டோம். இதில் முக்கியமான சூப்பரான கோவை பழங்க. இதில் பாருங்கள், கிளிமூக்கு மாதிரி இருக்கும். cherry tomato, சிகப்பு மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, அப்படின்னா இந்த வேலூர் முள்ளு கத்திரி, பரங்கிக்காய், குட்டி பரங்கிக்காய், எவ்வளோ காந்தாரி மிளகாய் பறிச்சு, நெய் மிளகாய். Hi friends, welcome to Arun's terrace garden. அடிக்கிற வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டம் குளு குளுன்னு தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வெயில் காலத்துலேயும் சம்மரில் காய்க்கக்கூடிய காய்கறிகள் சூப்பராக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி எல்லாமே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு அறுவடையும் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய மாடி தோட்டம் விஜய் டிவியில் வந்துக்கிட்டு இருக்கு. முதல் வணக்கம் என்ற நிகழ்ச்சி காலையிலேயே ஏழு மணிக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. காலையில் அந்த முதல் வணக்கத்தில் இறுதி பார்ட்டாக வந்து மாடி தோட்டம் என்ற தலைப்பில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒரு மூணு வீடியோ வந்திருக்கு. இதுக்கப்புறமும் வீடியோக்கள் வரும், நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். விஜய் டிவியில் முதல் வணக்கம் காலை ஏழு மணிக்கு. இந்த சம்மரில் பூக்கள்லாம் நல்லாவே பூக்குங்க. அதில் ஒரு நித்தியமல்லி, நித்தியமல்லி எப்போதுமே கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு நல்ல வாசனை நம்ம மாடி தோட்டத்துக்கு வேணும் அப்படின்னா இந்த நித்தியமல்லி கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கணும். இது சூப்பராக வளர்த்துட்டு இருக்கோம். இதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா இதுக்கு சூப்பராக ஒரு செட்டப் பண்ணி மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கலாம் என்பதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்காகவே ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். அருமையாக பூக்கும். ஒரு புத்துணர்ச்சியை காலையில் வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய பூனா இந்த பூ தாங்க. தெய்வீகம் நிறைந்த ஒரு பூனா இந்த நித்தியமல்லியே சொல்லாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் சூப்பராக வந்து சன்ஃப்ளவரும் பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ சன் இந்த பக்கம் இருக்கா, இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே இந்த பக்கம் தாங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்கள், டேரெக்டாக சன்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அழகாக இருக்குங்க. இதில் ஒரு ஆறு செடி கிட்டத்தட்ட இருக்குது. எல்லாமே இப்போ தான் மொட்டுலேருந்து பூவாக மாறிக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பாருங்க. இங்கே பாருங்கள், இப்போ தான் நம்ம மாடி தோட்டத்தில் முதல் முறையாக இந்த சன்ஃப்ளவர் பூத்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் பெரிய செடி. இங்கே பாருங்கள், செம்ம பெருசாக ஒரு செடி இருக்குது. இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்தும் அந்த மொட்டுக்கள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், சைடெல்லாம் மொட்டுக்கள் வந்திருக்கு. இதெல்லாம் கூட பூக்க ஆரம்பிக்கும். இது பூத்த உடனே ஃபுல்லாக சன்ஃப்ளவர் பற்றி நம்ம ஒரு வீடியோ கொடுப்போம். இப்போ நிறைய காய்கறிகள்லாம் இருக்குது. நம்ம காய்கறிகள்லாம் அறுவடை பண்ண வந்தோம். வாங்க, இங்கே பாருங்கள் தக்காளி எவ்வளோ இருக்குன்னு. இந்த சம்மரில் இந்த தக்காளி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, சூப்பராக அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா wine tomato அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த tomato கொடியாக வளரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு போயிருக்குன்னு, இவ்வளோ ஹைட்டு போயிருக்கு. நம்மளுக்கு காய் வந்து கீழேந்து, அதாவது கீழே படுத்துருக்கு, இங்கே கீழே படுத்துருக்கு. அதுலேருந்தே காய்கள் நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே இங்கே எல்லாமே பழமாயிடுச்சு. இப்போ பழமானோடனே நம்ம அறுவடை பண்ணுவோம். இங்கே நிறைய வந்து பார்த்திங்கன்னா kovaikai. இங்கே பாருங்கள் இந்த kovaikai, இந்த கோவக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பறித்து சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த kovaikai. இது வந்து மலேசியன் கோவக்காய்ங்க. இந்த கோவக்காயை நம்ம அப்படியே நம்ம கட் பண்ணி காட்டுறேன். வெள்ளரி பிஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
இந்த kovaikai மலேசியன் கோவக்காய்ங்க. நல்லா நீட்டாகவே இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு ஒரு விரல் நீட்டுக்கு இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குளிர்ச்சியை தரக்கூடியது. காலைல நம்ம ரெண்டு ரெண்டு வெள்ளரி பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்லாம். ஒரு சேலட் மாதிரி நம்ம பண்ணி கூட சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எக்ஸாக்டாக வெள்ளரி பிஞ்சு எப்படி இருக்கும் அப்படி தாங்க இருக்குது. இதுவும் சூப்பராக நம்ம மாடி தோட்டத்தில் அருமையாக வந்துட்டுருக்கு. வெயிலுக்கு வெள்ளரி பிஞ்சு நிறைய காய்க்கும். அதேமாரி நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வெள்ளரி பிஞ்சு kovaikai சூப்பராக காய்ச்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அதுதான் கோவக்காயும் பாவக்காயும் படர்ந்து தொங்குது. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ அறுவடை பண்ணிப்போம். வெயில் வந்துடுச்சுங்க, அதுக்காட்டி நம்ம தக்காளியெல்லாம் அறுவடை பண்ணிடுவோம். சூப்பரான தக்காளி இங்கே பாருங்கள். எப்பொழுதுமே பழம் பழுத்துருச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்தது காய் காய்க்க ஆரம்பிக்குங்க. அதிலே விட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்தது பூ வச்சுல அது உதிர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்துடணும். Wine tomato. இப்போ தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டோம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த இதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுருந்தாங்க. இந்த காம்பெல்லாம் இருக்கவே கூடாது. ஒவ்வொரு வாட்டி அறுவடை பண்ணதுக்கப்புறம் இந்த காஞ்ச இலை, அதுக்கப்புறம் இந்த காம்பு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பூ வைக்கும் போது அது வந்து காயாக மாறும், அதுங்களுக்கு சத்துக்கள் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தக்காளி அறுவடை பண்ணதுக்கப்புறம் இதை பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இதை மாதிரி காஞ்ச இலைகள்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அதேமாதிரி அதில் காம்புலாம் இருக்கும்ல, அந்த காம்பையும் கட் பண்ணி விட்டுறணும். இந்த சம்மரில் நம்ம kovaikai வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வருங்க. இங்கே ஒரு kovaikai பழம் கூட இருக்குங்க. அதை நம்ம பறித்து சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து மலேசியன் kovaikai. இதை நம்ம அப்படியே பறிச்சுப்போம். நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு பத்து காய் இருந்தாலே போதுங்க, நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது கூடவே நம்ம நாட்டு kovaikai இங்கே போட்டிருக்கிறதுனால நாட்டு kovaikai நிறையா இருக்குது. இது கூட ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து போட்டு விட்டுருக்கோங்க. இது ஃபுல்லாக kovaikai பாவக்காய் தான் படர்ந்து கிடக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பாவக்காய் மிதிப்பாகல், மிதிப்பாகலும் நிறையா இருக்குங்க இந்த பக்கம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த பூக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து காய் பிடிச்சி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காய் கிடைக்க ஆரம்பிச்சிது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே kovaikai நிறையாவே இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இங்கேயும் இருக்குது, அந்த பக்கம் படர்ந்து கிடக்கு, இங்கே மேலே இருக்குது, இங்கே பாருங்கள் மேலே இருக்குது. இது உச்சி வரைக்கும் போயிருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம பறிச்சுப்போம். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா இது kovaikai ஒரு அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது வந்து சுண்டைக்காய் செடி. இந்த சுண்டைக்காய் செடியில் மேற நிறையா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு kovaikai நாட்டு kovaikai ஏறி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த kovaikai. அப்படியே சும்மாவே சாப்பிடுவேன். பழுத்துச்சுன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கோவக்காயை. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, பறிக்க தான் நேரம் இருக்காது, நிறைய படர்ந்து கிடக்குங்களாம். இந்த மலேசியன் kovaikai வந்து பார்த்திங்கன்னா க்ரீன்லேண்ட் நர்சரியில் இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். நேற்று கூட நான் பேசினேன், இருக்குன்னு தான் சொன்னாங்க. இங்கே பாருங்கள், நம்ம kovaikai பழம் சாப்பிட போகிறோங்க இப்போ.
ஆ இன்றைக்கி சூப்பராக ஒரு பழம் நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. எப்பொழுதுமே இந்த குருவி வந்து காலையில சாப்பிட்ருவோம். இன்றைக்கி நம்ம குருவிக்கு முன்னாடி வந்துட்டோம். இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம அலசிட்டு சாப்பிடுவோம். சூப்பரான கோவை பழங்க, அருமையாக இருக்குது, சாப்பிடுவோம். நார்மல் இனிப்பை விட சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் முதல் முறையாக சாப்பிட்றோம் இந்த kovaikai. இந்த மலேசியன் கோவைக்காயில் பழம் நார்மலாக இனிப்பாக இருக்கும்ல, அதை விட நல்லா இனிப்பாக இருக்குது. அருமையான கோவை பழம் காலையில் சாப்பிட்ருவோம். சூப்பர். இது பாருங்கள், நாட்டு kovaikai பழமும் கிடச்சிருக்குங்க. இது சாப்பிட்டு பார்ப்போம், இது எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு அது நல்லா இனிப்பாக இருந்துச்சுங்க. இது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தாங்க இருக்குது. மலேசியன் kovaikai சூப்பராக இனிப்பாக இருக்குது, நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது நார்மலாக நம்ம எப்பவும் சாப்பிட்றோம்ல அது மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு. இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மிதிப்பாகல் தாங்க. நிறையா அங்கே பாருங்கள், கிளி மாரி தொங்குது. அப்படியே பிரிச்சிடுவோம். டொயங் டொயங். இங்கே பாருங்கள் மிதிப்பாகல், மிதிப்பாகல் நிறைய ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக kovaikai இருக்குது. இது சிம்பிளுங்க. இந்த இதே மாதிரி ஒரு சும்மா ஒன்று மாடியில் ஒரு சைடில் நம்மளுடைய அந்த துணி காய வைக்கிறதுக்காக நம்ம இது பண்ணி வச்சுருப்போம், கொடி கட்டியிருப்போம். அதில் சைடில் இதே மாதிரி ஒரு மெஷ் மாதிரி கட்டி விட்டோம்னாலே போதும். இந்த கோவக்காயும் பாவக்காயும் நம்ம ரெகுலராக பறிச்சுட்டு இருக்கலாங்க. அது சின்ன செட்டப் தான். இங்கே பாருங்கள், நம்மளுக்கே தெரியாது, ஏன்னா பச்சையோட பச்சையாகவே ஒளிஞ்சிருக்கும். மிதிப்பாகல் எவ்வளோ வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நான் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பேன் அப்படின்னா, லைட்டாக இப்படி இப்படி ஷேக் பண்ணுவேன். அப்போ அங்கங்கெல்லாம் ஆடும். ஸோ எங்கெங்கெல்லாம் ஆடுதோ அங்கெல்லாம் காய் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படியே நம்ம க பறிச்சிக்க வேண்டியதாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கா, இதேமாதிரி அப்படியே டேட்டாக ஆட்டி விட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே காய் அப்படியே பறிச்சிக்கலாம். இல்லை கண்டுபிடிக்க முடியாது. இங்கே பாருங்கள், அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ தொங்குதுன்னு. இப்போ நம்ம மேலே பறிச்சுக்கிட்டு இருக்கோம். கோவக்காயும் பாவக்காயும். இங்கேயும் பாவக்காய் இருக்குங்க, இதையும் பறிச்சுப்போம். இங்கே பாருங்கள், அங்கேயும் போயிருக்கு, அங்கேயும் எடுத்துப்போம். இந்த மிதிப்பாகலுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. எங்கே பார்த்தாலும் படர்ந்து நிறையா காய்ச்சிட்டு இருக்கு. இங்கே லைபீரியன் tomato ஒன்று காய்ச்சிருக்குங்க பாருங்கள். இதையும் நம்ம பறிச்சுப்போம்.
Liberian tomato. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் போட்டிருக்காங்க, இப்போ தான் வளர்ந்துகிட்ருக்கு. இந்த வெயிலுக்கு வந்து செம்மையாகவே காய்க்கும் தட்டைப்பயிறு. கொடி மாதிரி படர்ந்து போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு காய் கூட காய்ச்சிட்ருக்கு. இந்த பாருங்கள் தட்டைப்பயிறு. தட்டைப்பயிறு இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு இந்த வெயிலுக்கு. அதையும் நம்ம பறிச்சுப்போம். இது நம்ம அப்படியே பச்சையாக பறித்து சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். இது வந்து ரெண்டு காஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டுங்க. இதெல்லாம் ஊரில் வயலில் சாப்பிட்டு சாப்பிட்டது அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றோம். இங்கே ஒரு லைபேரியன் தக்காளி இருக்குது, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இதில் பாருங்கள், கிளி மூக்கு மாதிரி இருக்கும். இங்கே மிக்சடு tomato ன்னு ஒன்று போட்டோங்க, குட்டி குட்டியாக இருக்கும் அது. அது நல்லாவே பழுத்து போயிடுச்சு. இப்போ அதுலேருந்து ரெண்டு காய் இருக்குது, பறிச்சுப்போம். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குங்க. மீதெல்லாம் நல்லாவே பழுத்து போச்சு. இதுதான் கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருக்குது, இதையும் நம்ம எடுத்துப்போம். இது மிக்சடு tomato. இங்கே குட்டி குட்டியாக cherry tomato இருக்குது, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் cherry tomato. அழகாக படர்ந்து கிடக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குங்க. இதில் என்ன ஒன்றுனா, இதை நம்ம அப்படியே சும்மாவே சாப்பிட பண்ணுவீங்க இந்த டொமேட்டோஸில். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், cherry tomato கலர்ஃபுல்லாக இருக்குது. சம்மரில் கலர்ஃபுல் அறுவடை. அதிகமாக மனம் கொடுங்க. ரெண்டு பூ பூத்தாலே போதும் நம்ம மாடி தோட்டத்தில் சும்மா மாடியே மனம் மணக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு வாசனை தரக்கூடிய ஒரு மலர் இது. இந்த தக்காளியை கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது. மணத்தக்காளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், சிகப்பு மணத்தக்காளி நம்ம மாடி தோட்டத்தில் வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லாவே நிறையாவே இருக்குது பாருங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருக்குங்க. இதையும் பறித்து அப்படியே சூப்பராக சாப்பிட்லாங்க, கழுவிட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் யார் யாரெல்லாம் சாப்பிடுவீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சிகப்பு மணத்தக்காளி. இங்கே பாருங்கள், காலைல ஏழு மணி தான் ஆகுது, எப்படி வேர்த்து கொட்டுது பாருங்கள். இந்த செடியெல்லாம் பாவங்க, இதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலைன்னா அவ்வளோதாங்க. இது பாருங்கள், சிகப்பு மணத்தக்காளி. இங்கே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கொத்து கத்திரி நம்ம க்ரோ பேக்கில் அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. இது அப்படியே கொத்தாக கட் பண்ணிப்போங்க. இங்கே பாருங்கள், ஒரே செடியில் தான் இவ்வளோ காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே நிறைய பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். இதெல்லாம் பிஞ்சு கொத்து கொத்தாக காய்க்கும். வெயிலில் வெயில் இருந்தாலே போதும் கத்திரிக்காய்க்கு இந்த வெயில் காலத்தில் செம்மையாக வரக்கூடியது. அங்கே இதை விட பர்மன் கத்திரிக்காய் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருக்கும். நல்லா பர்மன் கத்திரிக்காய் மாரி இருக்கும். பச்சை கத்திரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் முத்தாதுங்க, நல்லா பிஞ்சாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பருமனாக இருக்கும். இது சும்மா ஒரு ஒரு செடி இருந்தாலே போதும், ஒரு கிலோ அளவுக்கு நம்ம கத்திரிக்காய் பறிக்கலாங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ பருதுன்னு.
அது நல்லா செழிப்பாக வளர்த்துட்ருக்கோம். நல்லாவே ஈல்டு கொடுக்குதுங்க இந்த கத்திரிக்காய். இப்போ பாருங்கள், ஒரே செடியில் தான் இவ்வளோ கத்திரிக்காய் நம்ம பறிக்கிறோம். கையாலே பிடிக்க முடியலைங்க. பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய். ரெண்டே செடி தான், இது ஒரு செடி, இது ஒரு செடி. நம்மளுக்கு தேவையான காய் ரெடி ஆயிடுச்சு. எல்லா அறுவடையிலையும் ஒரு ஒரு காய் கண்டிப்பாக இது கொடுத்துருங்க. எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்சமான ஒரு கத்திரி அப்படின்னா இந்த வேலூர் முள்ளு கத்திரிங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்களா பரங்கி காய்ங்க. நம்ம மாடி தோட்டத்துக்கு ஏற்றது, நம்மளுடைய வீட்டு தேவைக்கும் ஏற்றதுன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி குட்டி குட்டியான பரங்கிக்காய். இது ஃபேண்டா pumkin அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணி அப்படின்னு கூட சொல்லுவீங்க. நாங்கள் வந்து இது பரங்கிக்கான்னு தாங்க சொல்லுவோம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இது ஒன்று ஒன்று மட்டும் இல்லை, நிறையா வந்துட்டுருக்கு. நம்ம நிறையா பூ பூத்துதுங்க. இது இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்கா? அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குதா, இதுக்குள்ளே இருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று, இதுக்குள்ளே இருக்குது. இப்போ நம்ம ஒன்றை மட்டும் பறிச்சுக்க போகிறோம். ஏன்னா இது ஒரு அரை கிலோ சைஸுக்கு இருக்கும். அப்பப்போ நம்ம பறிச்சுக்கிட்டா போதும். இப்போ எல்லாத்தையும் பறித்து நம்ம வீணடிக்க வேண்டாம். அதனால் இப்போதைக்கு நம்ம ஒரு பரங்கிக்காய் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பரங்கிக்காய், குட்டி பரங்கிக்காய்ங்க, அழகாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு குட்டி பரங்கிக்காய் இருக்குது. இதில் என்னென்னா வண்டு அடிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, வண்டு ஓட்டை போட்டிருக்கு. இது உள்ளே வீடு கட்ட போகுது போல இருக்குது. அதுக்கு நல்லா காயெல்லாம் முத்திடுச்சு. சத்தம் கேட்குது இளநி மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து காந்தாரி மிளகாய்ங்க, கொத்து கொத்தா அப்படியே எவ்வளோ கிடக்கு பாருங்க. பாருங்க, இது எல்லாத்தையும் இப்போ பறித்து வத்தலாக மாற்ற போகிறோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கொட்டுதுங்க அப்படியே, அவ்வளோ காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள் காந்தாரி மிளகாய். இது எல்லாத்தையும் பறித்து நம்ம இப்போ மிளகாய் தூள் அரைக்க போகிறோம். அதில் வந்து இந்த மிளகாய் சேர்த்துட்டு ஒரு அரை கிலோ மிளகாய் போட்டாலே போதும், சரியான காரம் இருக்கும். இப்போ அதுக்கு தான் இது எல்லாத்தையும் பறிக்க போகிறோங்க. காந்தாரி மிளகாய், ஊசி மிளகாய், வானம் பார்த்த மிளகாய் எல்லாமே இவங்க தான். வெள்ளை மிளகாயும் இவங்க தான். எவ்வளோ காந்தாரி மிளகாய் பறிச்சிருக்கோன்னு இங்கே பாருங்க. எவ்வளோ நெய் மிளகாய்ங்க, செம்மையாக காய்ச்சிருங்க. நல்லா பெருசாக இருக்குங்க, பர்மனாக இருக்குங்க. சின்ன செடி தான் இருந்தாலும் நல்லா காய்க்குது. தொடர்ந்து மீன் அமிலம் தாங்க இவங்களுக்கெல்லாம். இங்கே பாருங்க எவ்வளோ குண்டாக இருக்காங்கன்னு. சூப்பரான ரகங்க இது. சூப்பராக கலர்ஃபுல்லான நெய் மிளகாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இன்றைக்கி summer harvest அருமையாக பண்ணியாச்சு. கலர்ஃபுல்லான அறுவடை, அதுவும் இந்த வெயிலில் வேர்த்து ஊற்றுதுங்க. இன்றைக்கி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஆர்கானிக்கான அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you friends, happy gardening.